தைரிய அங்குஷேன நிப்ருதம் ரபசாத் ஆக்ருஷ்ய பக்தி ஸ்ருங்கலயா புரஹர சரண ஆலேன ஹிருதய மத் இபம் பதான சித் யந்தரை. நீ பத்தம் பண்ண வேண்டும். எதை பத்தம் பண்ண வேண்டும்னா, என்கிட்ட இருக்கே ஒரு யானை, அந்த யானையை கட்டணும். அந்த யானையை எப்படி கட்டுறது? ஒரு யானை இருக்குது, அந்த யானையை கொண்டு போய் அதனோட ஒரு கட்டுத்தறியில் கட்டணும். எப்படி கட்டுவார்கள்? முதல்ல அந்த யானையை ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அந்த கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலன்னா அது பாட்டுக்கு இங்கேயும் அங்கேயும் போகும். கண்ட்ரோலுக்கு கொண்டு வரத்துக்கு ரொம்ப சுலபமான வழி என்னன்னா, அப்படி அங்குசத்தை வச்சு, அங்குசத்தை அது மேலே வச்ச உடனே அந்த யானை அப்படியே நின்றுடும். It will get controlled for the அங்குசம். அந்த அங்குசத்தை வச்சு நிப்ருதம் என்னை அப்படியே கட்டுப்படுத்தி, எந்த அங்குசம்னு கேட்டால் தைரிய அங்குஷேன, தைரியம்ங்கிற அங்குசத்தை வச்சு அப்படி கட்டுப்படுத்தி, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா பக்தி ஸ்ருங்கலையா, இந்த பக்தின்னு ஒரு கயிறு இருக்கே, சங்கிலி இருக்கே, ஸ்ருங்கலம்ங்கிறது சங்கிலி, இரும்பு சங்கிலி. அந்த இரும்பு சங்கிலியை வச்சு இழுக்கிறது. இப்போ யானை எங்கேயாவது ஒரு இடத்துக்கு யானையை அழைத்து கொண்டு போக வேண்டும்னா அது கொஞ்சம் முரண்டெல்லாம் பிடிச்சதுன்னா, அந்த மாதிரி முரண்டு பிடிக்கிற யானையாக இருந்தால் அதுக்கு இரும்பு சங்கிலியை கட்டி அந்த சங்கிலியை பிடிச்சி இழுப்பார்கள். சின்ன கயிறெல்லாம் கட்டி இழுத்தா கயிறு அறுந்துரும், அவ்வளவுதான், யானை அந்த பக்கம் போயிடும். இந்த இரும்பு சங்கிலியை பிடிச்சி இழுப்பார்கள். அந்த மாதிரி பக்தி ஸ்ருங்கலையா, பக்திங்கிற ஸ்ருங்கலத்தை வச்சு அப்படி இழுத்து அதில் கட்டி, பக்தி ஸ்ருங்கலத்தை கட்டி அதை வச்சு இப்படி இழுத்து, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதை கொண்டு வந்து கட்டணும். இப்போ அதை கண்ட்ரோல் பண்ணியாச்சு, அங்குஷத்தை வச்சு ஸ்ருங்கலத்தை வச்சு இழுத்தாச்சு. இழுத்து கொண்டு வந்து அதை கட்டணும். எங்கே கட்டணும்னு கேட்டால் எந்த கட்டுத்தறியில் கட்டணும்? இதோ இழுத்தாச்சு சாமி, யானையை இழுத்தாச்சு, எங்கே கட்டுறது அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாருன்னு வச்சுப்போம். எப்போ அந்த யானையை இழுத்துன்னு வா அப்படின்னுட்டோம். யானையை இழுத்துன்னு வந்துட்டார், எங்கே சாமி கட்டுறது அப்படின்னா கட்ட வேண்டிய இடம் என்ன தெரியுமா? சரண ஆலனம். உன்னுடைய பாதாரவிந்தம் இருக்கே, சரணம் இருக்கே, அந்த சரணம் தான் கட்டுத்தறி. அங்கே கட்டணும் இந்த யானையை. அந்த யானையை இழுத்துன்னு வந்து அந்த யானை எங்கே இருக்குன்னா மத் இபம் ஹிருதயம், என்னுடைய ஹிருதயம்ங்கிற அந்த யானை இருக்கு பாரு, அட்டகாசம் பண்ணுற யானை. இந்த யானையை இழுத்துன்னு வந்து கட்ட வேண்டும். எப்படி கட்டுறது? இப்போ இரும்பு சங்கிலியால் கட்டலை.
அந்த இரும்பு சங்கிலியால் இழுத்துன்னு வந்தாச்சு. இழுத்துன்னு வந்ததுக்கப்புறம் இங்கே கொண்டு வந்து கட்டுறதுக்கு எதை வச்சு கட்டுறதுன்னா சித் யந்தரைகை. சித் யந்தரம் அப்படின்னா பிரம்மஜானம்ங்கிற யந்திரங்களால் என்னை கட்டு. இப்போ பக்கத்தில் வர வரைக்கும் தான் பக்தி. அந்த பக்தி அதுக்கப்புறம் என்னவாக மாற வேண்டும், என்னவாக பரிமளிக்க வேண்டும்னா எல்லாம் அந்த பகவான் அந்த பகவானோடையே ஒன்றி போகக்கூடிய பிரம்மஜானமாக பரிமளிக்க வேண்டும். அப்படி அந்த பிரம்மஜானத்தால் என்னை கட்டி போடுன்னர். இந்த மனுஷ மனசு என்னவாலாம் இருக்கும் அப்படிங்கிறத பெருசாக லிஸ்ட்டு போட்டவர்களில் ஆச்சாரியரை மாதிரி லிஸ்ட்டு போட்டவர்கள் கிடையாது. இந்த நூறு ஸ்லோகங்கள், இப்போ தொண்ணூத்தாறாவது ஸ்லோகத்தில் இருக்கோம். இந்த நூறு ஸ்லோகங்கள்லேயே பார்த்தா இந்த மனசு என்ன, இந்த மனசுங்கிறது ஒரு குரங்கு, இந்த மனசு என்ன, இது ஒரு யானை, இந்த மனசு என்ன, இந்த மனசுங்கிறது ஒரு பெட்டி, இந்த மனசுங்கிறது ஒரு அரங்கம், இந்த மனசுக்கு என்னெல்லாம் தன்மைகள் எப்படியெல்லாம் விதவிதமாக விதவிதமாக இது பண்ணுமோ அதையெல்லாம் சொன்னவர் அவர் தான். மனசை குரங்குன்னர். ஏன் குரங்குன்னு சொன்னாருங்கிறதுக்கு காரணம் பார்த்தோம். இந்த மனசுங்கிற யானை, யானை ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஒரு விலங்கு. இந்த மனுஷ மனசுக்கும் என்ன ஒரு பெரிய நினப்புன்னா தான் ரொம்ப இன்டெலிஜென்ட்டுங்கிற நினப்பு. Intelligence is a double edged sword. ஒரு பக்கத்தில் நன்மையை செய்வது மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கத்தில் எங்கே வெட்டும்னு தெரியாது. இன்டெலிஜென்ஸுங்கிறது அதுதான். இன்னும் சொல்ல போனால் இன்டெலிஜென்ஸுங்கிறது பல நேரத்தில் ரொம்ப ஆபத்தானது. What exactly is intelligence? Intelligence இன்டெலிஜென்ஸ்னு சொல்கிறோமே, அந்த இன்டெலிஜென்ஸுங்கிறது ரொம்ப கோர் லெவலில் போய் அப்படின்னா என்ன அப்படின்னு தொழாவி பார்த்தோன்னா இன்டெலிஜென்ஸ் என்ன? அடாப்டிங் டு சுச்சுவேஷன், அதுதான் இன்டெலிஜென்ஸ். ரொம்ப இன்டெலிஜென்ட் அப்படின்னா அந்த சூழல் என்னவோ அந்த சூழலுக்கு தன்னை தக்கதாக மாற்றிக்கொள்ளுதல் தானே. இப்போ ஏதோ ஒரு போஸ்ட்டுக்கு இன்டர்வியூ நடக்கிறதுன்னு வச்சுப்போம். ரெண்டு பேர் போகிறார்கள். ஒரே கேள்விக்கு இவர் ஒரு பதில் சொல்கிறார், அவர் ஒரு பதில் சொல்கிறார். அவரை தேர்ந்தெடுக்கிறோம். என்ன காரணம்? தன்னை அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொன்னால் அந்த பொசிஷனுக்கு தான் தகுதியுடையவன்னு காட்டிக்கொள்ள முடியுமோ அப்படி அடாப்ட் பண்ணி பதில் சொல்லக்கூடிய திறமை.
ரொம்ப இன்டெலிஜென்ட், அந்த இடத்துக்கு போனோன்னே அப்படியே he got. இப்போ யாருக்கோ ஒருத்தருக்கு வேலை கிடைக்கிறது, என்ன சொல்வோம்? ரொம்ப இன்டெலிஜென்ட் அவர். அந்த ஆஃபீஸ்க்கு போனோன்னே அப்படியே அந்த ஆஃபீஸுக்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக அப்படியே he has gelled with it அப்படிங்கிறோமே, அந்த ஜெல்டு வித் it என்ன? அடாப்டிங் ஒன் செல்ஃப் தானே. இந்த அடாப்டிங்கில் என்ன பெரிய ஆபத்து இருக்குன்னா, அடாப்ட் பண்ணும்போது தகுதியுடையவனாக ஆக்கிக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு சில சமயங்களில் அந்த adaptation can be violating dharma. இன்டெலிஜென்ஸோட பெரிய ஆபத்து அதுதான். என்னை நான் தகுதியுடையவனாக ஆக்கிக் கொள்கிறேன், இதற்கு நான் அடாப்ட் பண்ணி கொள்கிறேன்னா அது சரியா இல்லைன்னா கூட அடாப்ட் பண்ணி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வந்துவிடலாம். இன்டெலிஜென்ஸ் கிட்ட இருக்கிற இன்னொரு பெரிய ஆபத்து அதனுடைய அகம் கிருதி அப்படின்னு பார்த்தோமே, அந்த அகங்காரம். இன்டெலிஜென்ஸுக்கு கொஞ்சம் அகங்காரம் திடீர்னு வந்துடும். யானை ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஒரு அனிமல், யானையை பக்குவப்படுத்தி ட்ரெயின் பண்ணலாம். இன்டெலிஜென்ஸோட இன்னொரு பெரிய ஆஸ்பெக்ட் என்னன்னா, intelligence can be trained. Intelligence can be trained. ஏன்னா அடாப்டேஷன் தானே, அதை ட்ரெயின் பண்ணால் அதுக்கான அடாப்டேஷன் வந்துடும். யானையை ட்ரெயின் பண்ணலாம், பூஜை பண்ணுன்னு சொல்லி கொடுத்தா, திரும்ப திரும்ப சொல்லி கொடுத்தா அழகாக பூஜை பண்ணும், அழகாக தீபாரதனை காட்டும், அழகாக மணி அடிக்கும், அழகாக அபிஷேகம் பண்ணும், அழகாக பூ வைக்கும், எல்லாம் பண்ணும். ஆனால் அதுக்கே கொஞ்சம் அகங்காரம் அதிகமாச்சுன்னா வளர்த்தவனையே போட்டு அடிக்கும். இந்த இன்டெலிஜென்ஸ் அப்படி தான், தன்னை வளர்த்தவர்களையே கூர்பார்க்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. ஆனால் அதே சமயத்தில் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தா அப்படியே இருக்கும். சில சமயத்தில் கண்ட்ரோலே பண்ண வேண்டாம், அந்த கண்ட்ரோல் இருக்குன்னு அதுக்கு மனசில் இருந்தால் போதும். நீங்கள் பல நேரங்களில் யானையை பார்த்தா சின்ன வயசில் அதுக்கு ஒரு கயத்தை கட்டியிருப்பார்கள். அது வளர்ந்ததுக்கப்புறம் கூட கயறு ஈத்து போனால் தான் அந்த கயத்தை மாற்றுவார்களே தவிர அதுதான் பெருசாகிடுத்தே கயரை கொஞ்சம் பெருசாக்கணுமேன்னு நினைக்க மாட்டார்கள். ஏன்னா அது மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கு, கண்ட்ரோல் இருக்குது இருக்குது இருக்குன்னு அது பேசாமல் இருக்குது. கண்ட்ரோல் இருக்குங்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் அது பேசாமல் இருக்கும். இந்த சைக்கிள் புதுசாக ஓட்டக்கூடியவர்களை பார்த்தா பின்னால் யாராவது பிடிச்சுட்டே போவார்கள், அண்ணாவோ அப்பாவோ அந்த சைக்கிள் ஓட்டுறதுக்கு உதவி பண்ணுவார்கள். யாரோ பிடித்து கொண்டு இருக்கிறார்கள்ங்கிற நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் கரெக்டாக போகும். அப்படி திரும்பி பார்த்து யாரும் பிடிச்சிக்கலைன்னா பொத்துன்னு கீழ விழுந்துரும். இந்த மனுஷ மனசும் அப்படித்தான், தன்னை யாரோ கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் பேசாமல் இருக்கும். யாரும் கண்ட்ரோல் பண்ணலைன்னு தெரிஞ்சால் ஆட்டம் போடும். எப்படி யானை யாரும் கண்ட்ரோல் பண்ணலைன்னு தெரிஞ்சால் அதுக்கப்புறம் என்னென்னமோ ஆட்டம் போடும். கண்ட்ரோல் பண்ணுவதாக நம்பிக்கொண்டிருக்கிற வரையில் கண்ட்ரோலே இல்லைனாலும் பேசாமல் இருக்கும்.
அதே மாதிரி தன்னை எப்படி அடாப்ட் பண்ணிக்கணுங்கிறதும் அதுக்கு தெரியும். இன்டெலிஜென்ஸ் அடாப்ட் பண்ணுற மாதிரி. பல நேரங்களில் யானையை அப்படி அழைச்சின்னு போவார்கள் யானை கட்டி மண்டபத்துக்கு. அங்கே போனோடனே ரொம்ப பவ்யமாக ரொம்ப அழகாக அந்த கயிறு எடுத்து கொடுக்கும், பாகன்கிட்ட கொடுக்கும். நீங்கள் பல நேரங்களில் பாகன் அந்த யானையை அழைச்சின்னு போகிறச்சே அந்த அங்குசம் இருக்கா இல்லையா, அது பாகன் கையில் இருக்காது, யானையோட தும்பி கையில் இருக்கும். ரொம்ப பவ்யமாக தூக்கின்னு போகும். அப்போது எப்படி தன்னை அடாப்ட் பண்ணிக்கணுங்கிறது தெரியும். அந்த பாகன்கிட்ட எப்படி நடந்துக்கணும், யானை கட்டி மண்டபத்துக்கு போனப்புறம் எப்படி நடந்துக்கணும். ஆனால் அதே பவ்யம் பார்டர் லைனை கிராஸ் பண்ணித்துனா அட்டகாசம் பண்ணும். இந்த மனுஷ மனசும் அப்படித்தானே. சில நேரங்களில் பவ்யமாக இருக்கிற மாதிரி இருந்து சில நேரங்களில் அட்டகாசம் பண்ணி, அப்பா என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஹிருதயங்கிற இபம் இருக்கே, இந்த இபத்தை கட்டி போடு, அதை எப்படி இழுத்து கட்டி போட வேண்டுமோ அப்படி இழுத்து கட்டி போடு. இதை அங்குசத்தால் கட்டுப்படுத்தி பக்திங்கிற அந்த இரும்பு சங்கிலியை போட்டு இழுத்துன்னு வந்து உன்னுடைய பாத பண்ணி நயேன, ரொம்ப நயமாக, ரொம்ப நயமாக அதை தட்டி கொடுத்து பக்தி ரஜ்ஜுவா, இந்த பக்திங்கிற கயத்தை வச்சு நீ என்ன பண்ணுன்னா ஸ்தானு பதம், சாஸ்வதமாக இருக்கிற இடத்துக்கு, ஸ்தாணுவா இருக்கிற இடத்துக்கு, ஸ்தானு பதம், எந்த இடம் ஸ்தாணுவா இருக்கோ அந்த இடத்துக்கு. அது எந்த இடம்? அவருடைய திருவடி தான் நிரந்தரமாக இருக்கக்கூடிய இடம். அதை நேரடியாக சொல்லாமல் நிரந்தரமாக சாஸ்வதமாக இருக்கிற இடம் இருக்கே ஸ்தானு பதம் திருடம், அதை கொஞ்சம் அப்படி கெட்டியாக பிடிச்சு கூட்டின்னு போ, அதை கெட்டியாக பிடிச்சு கூட்டின்னு போ, ஆனால் ரொம்ப நயமாக அழைத்து கொண்டு போ. நய அமும், அமும்னா அழைத்து கொண்டு போதல் அல்லது டு லீட், அந்த இடத்துக்கு வழி நடத்து. சாஸ்வதமாக இருக்கிற உன்னுடைய பாதார விந்தங்களுக்கு அதை அப்படி பக்தி கயத்தால் கொஞ்சம் கெஜோல் பண்ணி கூட்டின்னு போ. முதல்ல வேகமாக இழுத்துன்னு போன்ட்டார், இப்போது ரொம்ப வேகமெல்லாம் இழுத்துன்னு போனாலாம் இது வராது. இதை கொஞ்சம் அப்படி கோக்ஸ் பண்ணி கெஜோல் பண்ணி ரொம்ப நயமாக அழைத்து கொண்டு போ. இந்த மனம் என்கிற யானை எங்கெங்கோ சுற்றுகிறது, ஒரு இடத்துல இல்லை, பிரச்சாரம் எல்லா இடத்துக்கும் போய் சுற்றுகிறது. எங்கே சுற்றுகிறதுன்னே தெரியல, அரகண்டா வேற இருக்கு, பிரகல்பமாக இருக்கக்கூடியது. இதனுடைய ஒரு ஆட்டிடியூடே கொஞ்சம் அரக அரகண்டாக இருக்கக்கூடியது. பக்தியில கூட அந்த அரகன்ஸ் வரக்கூடாது. அதுக்காகத்தான் அதை திரும்ப திரும்ப சொல்றார். அகங்காரம் மமகாரம் அப்படின்னெல்லாம் சொல்கிறோமே, பக்தியில கூட அந்த சுயநலமும் அரகன்ஸும் மமகாரமும் வரக்கூடாது.
முன்னெல்லாம் என்ன சொல்லுவார்கள் இந்த பாரம்பரியத்தில்னா, இப்போ யாராவது ஒருத்தருக்கு பகவான் ரொம்ப அருள் பண்ணியிருக்கார் அப்படின்னு வச்சுப்போம், அதை கூட வெளியில் சொல்ல மாட்டார்கள். பகவான் பண்ணினது தானே, ஏன் வெளியில் சொல்ல மாட்டார்கள் அப்படின்னா அதில் ஒரு ஆணவம் வந்துடும். பகவான் எனக்கு மாத்திரம் ஒன்று பண்ணியிருக்கார் அப்படின்னா, எனக்கு மாத்திரம் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்கிறச்சையே அதில் என்ன வருகிறது? உங்களுக்கெல்லாம் கிடைக்கல, அப்போ எனக்கு மட்டும் கிடைச்சிருக்கு. அப்போ அடுத்தது அதில் என்ன வரும்? உங்களை விட நான் உயர்வு. இப்போ இதில் என்ன அடுத்தது வரும்? உங்களை விட நான் உயர்வுன்னு இங்கே ஒரு எண்ணம் வரும்போதே என்னை விட எங்களை விட நீ என்ன பெருசாக உயர்வுன்னு அங்கே ஒரு பொறாமை வரும். இந்த பொறாமையிலேருந்து அடுத்தது கோபம் வரும், எல்லாம் வந்துடும், எல்லா வக்கரங்களும் அங்கே வந்துடும். அதனால தான் பகவான் எனக்கு பண்ணியிருக்காருங்கிறத கூட ரொம்ப பீற்றலாக வெளியில் சொல்லக்கூடாது. பகவான் பண்ணியிருக்காருங்கிறது சரி, ஆனால் பகவான் பண்ணியிருக்காருங்கிறதே பணிவுனால் இருக்கணுமே தவிர பகவான் எனக்கு பண்ணியிருக்கார், பகவான் எனக்கு சொந்தம் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. அது வரக்கூடாதுங்கிற டிசிப்ளினை செட் பண்ணுறதுக்கு தான் அடியார்களை வணங்கி ஆண்டவனை வணங்குவது. அந்த அடியார்களை வணங்கும் போது ஒரு பணிவு வரும். அந்த பணிவின் வழியாக ஆண்டவனை அடைவது. பகவான்கிட்ட கூட அந்த அகங்காரம் வந்துடக்கூடாது. எனக்கு தான் பண்ணியிருக்கார் அப்படின்னு எல்லார்கிட்டையும் அதை சொல்லக்கூடாதுன்னு சொன்னது மறைக்க வேண்டுங்கிறதுக்காகவோ இல்லை எனக்கு மாத்திரம்னு தெரியக்கூடாதுங்கிறதுக்காகவோ இல்லை. அங்கேயும் கூட அந்த அகங்காரமும் ஆணவமும் வரக்கூடாது. எந்த இடம் நிரந்தரமாக இருக்கக்கூடிய இடமோ அந்த இடத்துல என்னுடைய இந்த மனம்ங்கிற கரியை கட்டி போடு. ஸ்தாணுபதம் அப்படின்னர், நிரந்தரமாக இருக்கக்கூடிய இடம். பரம்பொருளை தவிர வேறு எதுவுமே நிரந்தரம் இல்லை. எது நிரந்தரமாக இருக்கக்கூடியதுன்னா அது ஒன்று தான் நிரந்தரமாக இருக்கக்கூடியது. எந்த இடமாக இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் ஊழிப்பிரளயம்னு சொன்னால் கூட அந்த ஊழிப்பிரளய காலத்தில் கூட நாட்டியமாடிக்கொண்டு இருக்கக்கூடியவர், ஊழி முதல்வனாக இருக்கக்கூடியவர், அதுதான்ப்பா ஸ்தானுபதம். அந்த ஸ்தானுபதத்தில் என்னுடைய இந்த மதக்கரியை கட்டி போட்டு விடு. இன்டெலிஜென்ஸ் இருக்கு, எனக்கு எல்லாம் தெரியும் என்கிற ஒரு எண்ணம்தான் மனிதனை அரக்கனாக மாற்றுகிறது, ராட்சசனாக மாற்றுகிறது. நம்ம ராட்சசன் ராட்சசன்னு நிறைய பேரோட கதைகளெல்லாம் படிக்கிறோமே, ஒரு சின்ன கேள்வியை கேட்டு பார்ப்போம். இந்த ராட்சசர்கள்லாம் படித்தவர்களா படிக்காதவர்களா?
நிறைய ராட்சசர்கள் லிஸ்டில் இருக்கிறார்கள் இல்லையா? சூரபத்மன், ஹிரண்யன், ஹிரண்யாக்ஷதன், ஹிரண்யகசிபு ரெண்டு பேர் இருக்கிறார்கள். இந்த பக்கத்தில் சூரபத்மன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு ஒரு தம்பி தாருகன் அப்படின்னு இருந்தான். இன்னும் அந்த பக்கம் பார்த்தா முப்புறம் மூன்று கோட்டைகளை கட்டி கொண்ட தாரகாக்ஷன், கமலாக்ஷன், வித்யுன்மாலி, இப்படி எல்லாம் ராட்சசர்கள் அப்படின்னு பெரிய லிஸ்ட் பார்க்குறோமே. இந்த ராட்சசர்கள்லாம் படித்தவர்களா படிக்காதவர்களா? ராவணன், கம்சன். நாம் என்ன நினச்சின்னு இருக்கோம்னா, ராட்சசர்கள் அப்படிங்கிறச்சே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கற்பனை, அவர்கள் ஏதோ அப்படியே ஒன்றுமே தெரியாமல் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப அப்படியே காட்டுத்தனமாக இருந்தார்கள் அப்படின்னு. இல்லை, எந்த ராட்சசனும் காட்டுத்தனமாக இல்லை. அவனுடைய நடத்தை காட்டுத்தனமாக இருந்ததே தவிர அவர்களுக்கு இருந்த வசதிகளோ அல்லது அவர்களுக்கு இருந்த புத்திசாலித்தனமோ, they were not unversed. எல்லா ராட்சசர்களும் நன்றாக கற்றவர்கள். சாமகானம் இசைத்தால் கைலை மலை உருகும் அப்படின்னா வேதம் அத்தியனம் பண்ணினவன் தானே. சூரபத்மன் மகா புத்திசாலின்னு பேரு, அவனுக்கு எல்லாம் தெரியும். ஹிரண்யாக்ஷதன், ஹிரண்யகசிபு ஒன்று வேண்டாம், இவர்களுக்கு எவ்வளவு தூரத்திற்கு புத்திசாலிகள், இவர்கள் எவ்வளவு தெரிந்து வைத்திருந்தார்கள்ங்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயத்தை பார்த்தா போதும். ராட்சசர்கள் தபஸ் பண்ணுவார்கள், எந்த ராட்சசனாக இருந்தாலும். எதிரில் பிரம்மாவோ மகேஸ்வரனோ வருவார். வந்த உடனே வரம் கேட்பார்கள். வரம் கேட்கும்போது அநேகமாக எல்லாரும் முதல்ல ஆரம்பிக்கிறது என்னன்னா, நான் நிரந்தரமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். எதிரில் நிற்கிறவர் அதெல்லாம் சாத்தியமில்லைம்பர். இப்போ நாம் ஏதோ பிளான் பண்ணி யார்கிட்டயோ ஏதோ கேட்கணும்னு நினச்சி போகிறோன்னு வச்சுப்போம். நமக்கு தெரிந்தவர்கள், சொந்தக்காரர்கள் யார்கிட்டயோ கேட்கணும்னு போகிறோம். இப்படி தான் கேட்கணும், இப்படி போய் கேட்கலாம் அப்படின்னு நினச்சின்னு போகிறோம். அங்கே போய் கேட்ட உடனே no, it is not possible அப்படின்னு சொன்னால் நம்மோட அடுத்த ரியாக்ஷன் என்ன? அப்படியே கொஞ்சம் துவண்டு போய் உக்காந்துருவோம். நோ அப்படின்னு சொன்ன உடனேயே அடுத்தது என்னங்கிறது எத்தனை தடவை சொல்கிறோம். அதுக்கப்புறம் அப்போ யோசிக்கவே தெரியல, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நினச்சி பார்த்தேனா இப்படி கேட்டிருக்கலாமோ அப்படின்னு ஒரு நாலு நாள் கழிச்சு. ஆனால் அங்கே பகவான் நோன்னு சொன்ன உடனேயே இமீடியட்டாக அதை ட்விஸ்ட் பண்ணி அதே விஷயத்தை வேற வார்த்தைகளால் கேட்க முடிஞ்சுதுன்னு சொன்னால் அந்த ராட்சசர்கள்லாம் புத்திசாலிகளா இல்லையா?
நான் மரணம் இல்லாமல் வாழ வேண்டும், அது சாத்தியப்படாதுப்பா அப்படின்னா உடனே இவர்களால் மரணம் இல்லை அவர்களால் மரணம் இல்லைன்னு பெரிய லிஸ்ட்டு போட்டு தான் என்ன எய்ம் பண்ணுறோமோ அதை கொண்டு வந்து வேறு வார்த்தைகளில் எதிரில் இருக்கிறவருக்கு புரியாத மாதிரி மடக்கி கேட்கணும்னா அப்போ எவ்வளவு தூரத்திற்கு இவர்கள் படித்தவர்களாக இருந்திருப்பார்கள், புத்திசாலிகளாக இருந்திருப்பார்கள். அதுதான் இன்டெலிஜென்ஸ். அந்த இன்டெலிஜென்ஸ், யானைத்தனமாக இருக்கிற இன்டெலிஜென்ஸ், அந்த இன்டெலிஜென்ஸ் எனக்கு வேண்டாம்பா, அந்த யானையை கட்டி போட்டுடு, அந்த யானையை உன்னுடைய பாதார விந்தங்களில் கட்டி போட்டு விடு, இந்த இன்டெலிஜென்ஸ் வேண்டாம். இன்னும் சொல்லப்போனால் அந்த இன்டெலிஜென்ஸ் தான் அரக்கத்தனத்திற்கே வழிகோலுகிறது. என்கிட்ட might, I have this might. யானைக்கு என்ன எண்ணம்? யானைக்கு கண்ணு சரியா தெரியாது, அதனோட கண் பார்வை ரொம்ப வீக். ஏன்னா அது எங்கேயோ ஒசரத்தில் இருக்குது, கீழே பார்த்தா என்ன இருக்குன்னே தெரியாது அதுக்கு, அது காலே அதுக்கு தெரியாது, தான் எங்கே நிற்கிறோன்னே தெரியாது. டிஸ்டன்ஸ்லேருந்து வேணால் பார்க்குமே தவிர பக்கத்தில் இருக்கிற பொருளை ரொம்ப ஈஸியாலாம் அதால் பார்க்க முடியாது. ஆனால் அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆணவம் என்ன? நான் எவ்வளோ பெருசாக இருக்கேன் பத்தியா அப்படிங்கிற ஆணவம் தானே. அந்த ஆணவம் தான் மைட் is right. என்கிட்ட இருக்கக்கூடிய பவர், என்கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரம், என்கிட்ட இருக்கக்கூடிய பலம், என்கிட்ட இருக்கக்கூடிய வல்லமை, இதை வைத்து கொண்டு நான் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிறது தான் ராட்சசத்தனம். அதனால தான் அந்த யானையை கட்டி போட்டுடு. முன்னால் ஆரம்பத்தில் ஸ்லோகங்களில் பலவிதமாக சொல்லிக்கொண்டே வந்தவர் கடைசியில் எங்கே கொண்டு வந்து நிறுத்தினார்னா, இந்த ஆணவம் போக வேண்டும். மாயை போகிறது, கர்மவினை போகிறதெல்லாம் கூட எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். ஆனால் இந்த ஆணவம் அகங்காரம்னு ஒன்று இருக்கே, அது லேஸில் போகாதுப்பா, அதை கட்டி போட்டு விடு.